Guys, welcome back to our channel. Night fishing guys. இங்கே ஒன்றா ஃபஸ்ட்டு.
கொதிக்கும் பொருள் எத்தனை ஆறு பொருள்,
இல்லை இல்லை, ஏய் கைஸ், இல்லை அமைதி, இரு இரு இரு, கொஞ்சம் காட்டு, கொஞ்சம் லைட் அடி, லைட் அடி. கைஸ் கைஸ், ஆறால் ஃபிஷ்.
எத்தனை ஆறு பொருள்.
அத்தா அந்த கேமரா புரியல, ஒன்றுமே இல்லை. சரி கைஸ், எவ்வளோ ஆறா ஃபிஷ் பாருங்க. இதுதான் நான் சொல்லுவேன். அதாவது அங்கே செத்து கிடக்கு தெரியுமா ஒரு ஆறா மீன்.
இல்லை ஓடிடும் ஓடிடும் ஓடிடும்.
ரீல ஒரு கேமரா பார்ப்பேன். ஆறா மீன் ப்ரோ, ஏகப்பட்ட ஆறா மீன்.
சரி இருக்கா, மாட்டிருக்கா?
கிட்ட பாருங்க, அது கிட்ட மீன் கெண்டை, அது கெண்டை, அது கெண்டை.
அதான் ஐ கெண்டை. இல்லை இல்லை, அங்கே குத்தி வச்சீங்களா?
ஆமா, இல்லை இழுத்துட்டு
இல்லை இங்கே வச்சு இது என்ன இருக்காமே.
இருக்காத, ஓடிடு ஓடிக்க ஓடிடும்.
இரு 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 கைஸ் கைஸ், அட மொக்கா புண்டல், இதில் மீனே இல்லைல்ல.
சொன்னோம்டா, இல்லை சொன்ன ஓட்டிடும்.
சரி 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 ப்ரோ, ஏகப்பட்ட மீன் கிடக்கு ப்ரோ.
அது அப்படி பிடிச்சி கௌசிக்கே நீ லைட்டு அப்படி தூக்கி
சரி சரி, தூக்கி போடு கைஸ். இப்போ அடுத்த இடத்துக்கு போக போகிறோம் கைஸ். இந்த இடம் உங்களுக்கு என்னன்னு தெரியுதா? இல்லை கொஞ்சம் வேமே டார்ச் ஆனது தெரியா?
இது கொஞ்சம் இவ்வளோ தூக்கி போடுறோம்.
சரி தூக்கி போடு.
லைட் அடிக்காத, லைட் அடிக்காத, லைட் அடிக்காத. அது
அப்பா கைஸ், நம்ம இப்போ நம்ம ஐஃபோனில் வீடியோ
செப்பல் கழட்டிட்டு போ.
மீன் மாட்டிருக்காடி.
எடுக்கல கைஸ். மாட்டிடு இல்லை ப்ரோ, ஏகப்பட்ட மீன் நிற்கிது. இப்படி அங்கே பாரு. இல்லை லூசு குய்மனே, அடி அடி வெளியே தூக்கி போட்டு வர முடியும். வெளியே தூக்கி போட்டுருவோம் நான் கையை வச்சு மெதுவா.
எத்தனை கம்பு மாட்டிருக்கிய?
தெரில ப்ரோ, எனக்கே தெரில. ஒரு மீன் கூட மாட்டல.
அதில் மாட்டலையா?
ஆஹா, அவனு போட்டிருக்கிறது எதுவுமே மாட்டவே. வெளியே தூக்கி போடு, வெளியே தூக்கி போடு, வெளியே தூக்கி போடல.
புளியம்ல நீ அவனை போட வெளியே போடல, வெளியே தூக்கி போடல.
வெளியே தூக்கி போடுங்களே, பயப்படாதீங்களே.
விட்டா
ஒரு மெண்டல் பயலால இல்லை, நீ மெண்டலா உனக்கு?
நீ
மீனை விட்டுட்டான்லே.
வெளியே தூக்கி போடு, வெளியே தூக்கி போடுன்னு கத்திட்டே கிடக்க மெண்டல். நானும்
தூக்கி போட நீ பிடிக்க வேண்டியதான்.
கைஸ் இதில் மயிர் விட மாட்டல கைஸ், ஒன்றுமே மாட்டவே இல்லை, ஒன்றுமே மாட்டல ப்ரோ.
ஒண்ணுதான் மாட்டிருக்கோ.
மெதுவாக கையை வச்சு பிடிச்சி.
என்ன விட்டுட்டீங்களா?
விட்டுட்டானே.
சரி அங்கே ஒரு கம்பு குச்சி எங்கேயோ பேய் கிடந்துச்சே.
இந்த அடகு
எடு எடு நைஸா எடுல,
இல்ல எட்டுல கண்
மெதுவா எடுல. என்னாச்சு, டைட்டா இருக்கோ?
இல்ல இல்ல டைப்பு தான்.
ஆ லூசு பையன நூலை எடு. அண்ணா அப்பா உங்களை வச்சுட்டு ஒரு வேலையை பார்க்கணும்ப்பா. சூப்பராக. ஆனால் மீன் பிடிக்க, அதாவது இல்லை இங்கே ஒரு ஆறாள் மீன் காமி, இங்கே ஒரு ஆறாள் மீன் நிற்கிது, இங்கே ஒரு ஆறாள் மீன் நிற்கிதுல.
இது சொல்றது பாருல, இப்படி கழுத்தை பிடிச்சி இங்கே போட்டோம்ல, இவன்
ஆ ஆ இல்லை நறுக்குன்னு ஒரு மீன் நிற்கல
போட்டு கழுத்தை பிடிச்சி வெளில போடு. ஏழு கழுத்தை பிடிச்சி அசையுது, கழுத்தை பிடிச்சி அசையுதுல.
கைஸ். என்ன மீன் தெரியுதா உங்களுக்கு? இங்கே இல்லை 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 இல்லை, இது இங்கே பாருங்க,
இல்லை அவங்க கூட நிற்குமான்னு போல. சரி புடி, அடி எனக்கு, அடி எனக்கு, அடி
கெண்டை மீன். இதுதான் அந்த ஆறா மீன். இதுதான் இதுக்கு மேலே க்ளோஸில் காட்டும்.
அடிக்கல கொஞ்சம்
இல்லை இந்த தானே நிற்கிது, ஏன் முன்னால
இங்கே ஒன்று நிற்கல, பிடிக்கலாமா பார்த்துட்டு இருக்கேன். சரி நான் அதே பிடிப்போம்.
கோமே? அதுக்கு நீ அங்கிட்டோடி தான் வரணும்.
இல்லை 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 கைஸ் கைஸ், இல்லைங்க எவ்வளோ பெரிய மீன் நிற்கி பாருங்க.
அடி அடி லைட் அடி.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுதா?
என்ன நரம்பு இருக்குல்ல,
ஆறா மீன், ஆறா மீன்.
பிடிச்சிருவியா?
இல்லை இல்லை என்னல இல்லை ரெண்டு மீன். ஆனால் பார்க்க கொஞ்சம் பயமாக இருக்குது.
இல்லை பிடிச்சிருவியா கௌசி?
க்ளோஸ்அப்பில் வைக்க கைஸ், இதுக்கு மேலே என்னால் க்ளோஸ்அப். என்ன ரெண்டு மீன் கீழே பிடிச்சிடலாமா? ஆ ஆ
கௌசிக்கு நீ தலையை பிடிச்சிருவீங்க, அப்படியே உன் கூட தான் வரும். நீ இழுத்து பிடிச்சி தூக்கி போட்டுருவேன்.
அதே கேண்ட சொல்கிற.
நீ பிடிப்பேன்னு சொல்லி நான் அதை பிடிக்கணும். லைட் அடி.
எங்களை பிடிக்க போறிய?
இதான் இதை
இல்லை இது ரெண்டு மீன் இங்கே அசால்ட்டாக நிற்கிது.
இடியாம்பளை இதை பிடிச்சி கொடுத்தவங்க. அட்டில் ஏழு, அட்டில் ஏழு.
இல்லை வேல், உனக்கு அடிக்க தெரிஞ்சா அடி, இல்லை அடிக்காத சொல்லிட்டேன். மெண்டல் குயுமே கணக்கா மீன் புண்டை விட்டுட்டு.
எத்தனை மீன் இருக்கு
ஓடிட்டு
சரி கைஸ், சாரி. இங்கேயும் மீன் ஓடிடுச்சு.
தல?
ஆ
எத்தனை மீன் இருக்கு?
தட்டி யாரும் இல்லை.
எங்களை எங்களை வீடியோ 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 எனக்கு வீடியோ பர்பஸ் கண்டி தான் கட்டு.
வீடு தெரியாது. எங்க பாரு எம்மா தட்டி
எங்கே ஏறி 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 ஓம் சரி ஓம் சரி. எங்க?
ஒரு எம்மா தட்டின்னு பொருள்
ஐயோ ஆத்தோ காய்ஸ், இல்லை வரலாற்றில் இவ்வளோ பெரிய மீன் நான் பார்த்தது கிடையாது கைஸ். கைஸ் சத்தியமாக சொல்கிறேன். இங்கே வருங்க, இங்கே வருங்க. நவுளுது நவுளுது.
ரொம்ப நெருங்கில
இல்லை கௌதமே, இது இது நம்ம வெயிட் பண்ண, லைட் அடிக்காத, லைட் அடிக்காத.
லைட் அடிக்காத.
ஏழு கௌதமே, ஏதாவது துண்டு சேலை ஏதாவது வச்சிருக்கியா?
ஒண்ணுமே நான் கொண்டு வரல.
ஏதாவது சேலை ஏதாட்டு இருந்தால் போய் இதில் இல்லை இல்லை அது மட்டும் பிடிச்சி அப்படியே வீடியோ பர்பஸ் கண்டு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோயேன், அறுக்குன்னு இருக்கும்ல.
ஏ கௌதமே, கௌதம் என்னை கூப்பிடாங்க, கொஞ்சம் லைட் அடிச்சு.
ஆ ஆ வர போறீங்களா?
ஆ
சவுதியா இருக்குமே பரவாயில்லையா?
இல்லை கௌதமே, எனக்கு ஒரு சின்ன ஒரு கௌதமே, எனக்கு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட்டு.
என்ன?
போயிட்டு ஸ்கூட்டியில் போயிட்டு ப்ரோ கூட ஏதாவது வலை ஏதாவது எடுத்துகிட்டு வந்துடுறியா?
ம் பிடிச்சிடலாம்ல விரால.
ஆ பிடிச்சிடலாம்.
கௌசிக்கு அப்படியே கொஞ்சம் போயேன், விரால் கிடக்கும் போது வாரத்தில்.
ஆ சரி சரி ப்ரோ, ப்ரோ ஒரு சின்ன ஹெல்ப்பு ப்ரோ. இவங்க கூட போயிட்டு ஸ்கூட்டியில் போயிட்டு, இல்லை கௌதமே, நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்குது தெரியுமா?
ம்
நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வச்சுருக்கோம்ல, சொல்கிறத கேள்ல.
ஆமால,
அதுக்கு இந்த சைடு நம்ம மீன் கொசுவலை வாங்கி வச்சுருந்தோம் தெரியுமா?
ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் பெருசாக இருக்குமே படுத்து.
ஆ அதுக்கு இந்த சைடில் இந்த சைடு ஒட்டி அதில் ஆ நம்ம கடை கடை போய் எடுத்துகிட்டு ஒரு பைக்கில் சுருண்டு கிடக்கும்.
என்ன கலரு? ப்ளூ கலர் தானே. கடக்கா பாத்தியா? ஒரு லைட் அடி வா என் கூட.
கைஸ் சரியான மீன். ஆனால் உண்மையிலே நான் சொல்கிறேன் கைஸ், ஆறாம் மீன் இவ்வளோ தண்டிக்கும் ஆறாம் மீன் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ஏ கௌதமே, அவ்வளோதானா? இவ்வளோ தான் குத்தி வச்சிருக்கீங்களா?
லைட் அடி போதும், நான் இங்கேருந்து அடிக்கேன், கரெக்டாக இருக்கும்.
அங்கே போக முடியாது கைஸ். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், சரியான மீன், ஏகப்பட்ட மீன் கிடக்கு இப்போ. ஆனால் ஆறாள் மீன் எதுக்கு இவ்வளோ கிடக்கு?
ஏ ரொம்ப சவுதியா இருக்கு,
எனக்கு இவ்வளோ கிடக்குன்னு தெரிலப்பா இன்ன வரைக்கும்.
ரொம்ப சவுதியா இருக்கு.
ஆறாள் மீன் தான் கைஸ், ஏகப்பட்ட ஆறாள்.
சவுதியா?
சி ப்ரோ, சவதிலாம் இல்லை ப்ரோ.
சவுதி லைட்டா கால் முங்குறோம், லைட்டா அந்த முட்டு இருக்குல்ல,
கைஸ் இது என்ன மீன் தெரியுதா?
ஆ அது வரைக்கும் இருக்கோ.
ஒட்டான்.
அதோட கூட கிடையாது.
இல்லை ஃபைட்டர்லேயே பெரிய வகை ஃபைட்ரு. இல்லை ஃபைட்டர்லேயே பெரிய வகை ஃபைட்ரு. சி ஃபைட்டர்லேயே பெரிய வகை ஃபைட்டர்னு நினச்சிட்டேன் கைஸ். சாரி. ஏய் இங்கே வருங்க, இங்கே வருங்க. தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா கைஸ்? இல்லைங்க வா, சொல்ல சொல்ல சொல்லுங்க வாமா.
பாருங்க,
இங்கே பாரு, இதில் ஒரு குட்டி மீன் கிடக்கு பாரு. அடி எடுத்து இந்த இருக்கல, அடி எடுத்து இல்லை, அடி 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 இந்த இருக்கலாம். அப்படி வர மனசில் என்ன பண்ணணும்னா முன்னால் பின்னால் முன்னால் பின்னால் நகர்ந்துக்கிட்டே இருக்கும். டக்குன்னு எடுத்துக்கி இப்படி கட்டாசிடணும். புரியுதா? எடுத்து கைஸ்
இன்னொன்று பார்த்துருக்கேன். இங்க
இங்கே பாருங்க கைஸ். கைஸ் இது வந்து இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் பட் வளர்க்கறதுக்கு செமையாக இருக்கும். வேற கட்டு, வேற கட்டு, வேற எங்களை
இங்க இங்க இங்க
புண்டா. இல்லை சப்பலை போடாமல் எதுக்குள்ள இங்கே வர?
செப்பல் வேற இருக்குல்ல, செப்பல் பதியுதுல காலில்.
எங்கே இருக்குல்ல இன்னொன்று?
அந்த அந்த
இல்லை அந்த சைடே போக வேண்டாம். அந்த பெரிய மீன் அங்கே தான் நிற்கிது.
அது
இங்கே வா, இங்கே வா.
இந்த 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 இந்த
சரி சரி, ஒரு நிமிஷம் லைட்டாக. அந்த பெரிய மீனா?
ஆ
இல்லை அங்கே கிடந்த பெரிய மீனா?
தெரியல, அது எது தெரியல. அதை பாரு,
கைஸ் அது எவ்வளோ தண்டி தெரியுமா? சரி ஒன்று சரி. ஸோ கொஞ்சம் தா, லைட்டாக தா.
அது பெருசு கிடக்கும்.
பெரிய மீனா காங்கலை, காங்கலை இருந்த பெரிய மீனே
அது கிடக்கு, அது கிடக்கு. அவ்வளோ அதான் இங்கே வந்துட்டு போல. இந்தா
புடி. இல்லை அது எவ்வளோ தண்டி இருந்துச்சு தெரியுமா? இங்கே வந்து அடி எங்கே இருக்குது?
இந்த இந்த
ஆமாம். இல்லை இல்லை, இந்த வயலில் இந்த கேமராவே கொண்டா. இந்த கேமரா மட்டும் டைட்டாக பிடிச்சிக்கோண்ணே, வேறு எதுவும் மறைக்காத. கேமரா மட்டும் டைட்டாக பிடிச்சிக்கோ. எவ்வளோ இருக்கு?
இந்த இந்த
இந்த இருக்குது இதானே? இல்லை இன்னொரு ஆள் முடிஞ்சு இருந்தால் தான் பிடிக்க முடியும் அதை.
இன்னும் நிற்கி வரும் இந்த இதில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ நல்ல விளக்கு, நல்ல விளக்கு. அவ்வளோதான். நீ கொண்டு வாங்கி கொண்டு வாங்கி கொண்டு வா. சரியான. ஆனால் இது கொஞ்சம் சைஸு தான். ஆனால் அந்த அளவுக்கு சைஸ் கிடையாது. போட்டு போட்டு அப்படியே அங்கே போட்டு தண்ணியில் தள்ளு, தண்ணியில் தள்ளு, தண்ணியில் தள்ளு மாப்பிள்ள. காலை தண்ணியில் தள்ளு. போதும் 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 போதும். இது ஆ போதும், கிடக்கட்டும். முள்ளு செடிகளை முள்ளு செடிகளை போயிடக்கூடாது. கிடக்கட்டும் கிடக்கட்டும். அது தண்ணிக்கு வருது போகிறேன். சரி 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 சரி. ஏ போதும் போதும். இல்லை இல்லை அடிக்கும், இல்லை அடிக்கும், சேர் அடிக்கும். மூஞ்சில் அடிச்சுட்டு எனக்கு. விட்டுரு விட்டுரு விட்டுரு. அதை அப்படியே விட்டுரு, அதை அப்படியே விட்டுரு. சேர்லாம் மூஞ்சில் அடிச்சுட்டு அடக்கும். இங்கே வா, இந்த அடக்கலாம்.
அது குட்டியை காணும். இன்னும் நிற்க இந்த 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 இந்த
இல்லை உள்ள பெரிய பெரிய மீன் தான் கிடக்குங்க. ஆ அடி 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 அது வச்சு ஸ்டார்ட் அடி கடைக்கு வாங்க.
இது கொஞ்சம் நல்லா இருக்குது, பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இல்லை அங்கங்கே ஓடுதுல்ல. ஏற்றி ஏற்றி மேலே ஏற்று மேலே ஏற்று மேலே ஏற்று ஏற்று ஏற்றுல ஏற்றிடல அவ்வளோதான். இதுதான் நான் சொல்கிறேன், ஏற்றி ஏற்றுன்னு சொல்லி. அடி தூர அடி கொஞ்சம் கையை வச்சு இது பண்ணு.
முள்ளு இருக்குல்ல மேம், முள்ளு இருக்குல்ல.
என்றா அதான் லைட்டாக பண்ணணும். நீ ரொம்ப ஹார்டாக பண்ணால் உனக்கு வலிக்கும், உனக்கு தான் சேதம்.
இன்னும் நினைக்கிறேன்.
அந்த அடக்கு அந்த அடக்க பயப்படாத. சொல்ல போன மட்டும் கீழே போட்டுறாதானே. உம்பாட்டில் வலிக்கிட்டு போயிடும். ஆனால் இடம் தான் முள்ளா இருக்குது. அங்கே விட்டு எங்கேயும் வந்துடாதுல, முள்ளா இருக்குது சரியா?
செப்பல் வேறு பதியுது,
சரியான சைஸ் ஆறாம
வழுக்குதுங்க.
அது சரியான சைஸ்ல.
இந்த ஒன்று இருக்குல்ல, இந்த இந்த
ஆ இங்கே சரி, இதெல்லாம் சின்னதுல
மீன் முள் வேற இருக்குல்ல, கொக்கி வேற இருக்கு.
அந்த சைஸை பார்த்தோன்னு இந்த சைஸ்லாம் கிடக்குமாவோ?
முள்ளு இருக்கும்.
நாலு கொஞ்சம் நாலு நாலு வீடியோ எவ்வளோ நிமிஷத்துக்கு போயிட்டுருக்கு? 11 நிமிஷம். கைஸ் கைஸ் அங்கே ஒரு சரியான சைஸில் ஒரு கண்டு மீன் படுத்து கிடக்கு.
சேதா இருக்கு. அது ராலா.
சத்தியமாக அவனுக்கு தெரியாது. இல்லை திருதா புள்ள, இந்தா திருதா புள்ள.
ஆ தெரியுது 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 தெரியுது, பார்த்துட்டு பார்த்துட்டு.
இரு அவளை கொண்டு வரட்டும். இவ்வளோ நேரமெல்லாம் கொண்டு.
இவ்வளோ இருட்டா இருக்கியா? வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்
சரி கௌதம்,
வந்துட்டான். தெரியா
சரி ஓகே கொஞ்சம் கொண்டா. கைஸ் கைஸ் உங்களுக்கு நான் கடைசியாக வீடியோ எடுத்து காட்டுறேன் ஓகேவா?
கைப்புள்ள
இங்கே மீன் வந்து ஏகப்பட்ட மீன் நிற்கிது. அதால் எங்களால் நான் எப்படி நிற்கணும்னு பாருங்கள். இங்கே சத்தியமாக என்னால் நிற்க முடியல. அதனால் உங்களுக்கு கடைசியாக வீடியோ எடுத்து மொத்த வீடியோ ஒன்றா காட்டுறேன்.
லைட் அடி, லைட் அடி.
மொத்த வீடியோ எடுத்து ஒன்று காட்டுறேன் ஓகேவா? கௌதமே கௌதமே, அதில் ஒரு சரியான சைஸ் கெண்டை மீன் கரையில் கிடக்கு.
வாடா வாடா.
நீ வந்தானா பிடிச்சிடலாம்.
என்ன தெரியுமா பிடிச்சிடுவோம்? ஃபர்ஸ்ட் தூக்கிடுவோம்.
கைஸ் தெரியுதா உங்களுக்கு? பாம்பு மாதிரியே இருக்கும், ஆனால் பாம்பு கிடையாது.
இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கும்ல. நான் அதிகம்
இல்லை அவன்கிட்ட இங்கேருந்து லைட் வாங்கிடுவாங்க.
ஏழு லைட்டு கொண்டு வாங்களே. இந்த ஆறு லைட் அப்படி வாங்க, இந்த இருக்கு, இது பிடிங்க.
ஏ செல்லை வச்சு கையில் கொடுங்க ப்ரோ.
இந்த
கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறமா நான் வந்து அவனில் ஒன்று கூட அப்படி இல்லை. வந்தேன், ஃபோன் ஒரு பையன் கையில் கொடுத்தேன். 1 2 3 1 2, அது இதுதான் சரிங்களா, மீன் தான். ஓகேவா? 4, சரி 1 2 3. இதில் ஒருத்தன் ரொம்ப பொட்டிஸாக ஒருத்தனை பிடிச்சி போட்டேன். இந்த அடக்கம் 5.
இது நல்லா உழுந்துட்டாங்களே.
சரி மெதுவா மெதுவா. இல்லை கௌதமி, நீங்கள் வேகம் கொஞ்சம் இறங்க. ஒரு சரியான கெண்டை மீன் ஒன்று கிடக்கல. மெது இல்லை, அங்கே இருந்தால் தேவையில்லாமல் ஹை ஜம்ப் பண்ணிட்டு இருக்காத சொல்லிட்டேன். மெதுவாக இறங்கு. சரி ஓகே கைஸ், நான் உங்களுக்கு மீன் எடுத்து கடைசியாக ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா? Okay bye. Okay guys, நான் பிடிச்ச எத்தனை மீன் பார்த்துக்கோங்க. ஒரு ஆறாள் மீன். அந்த பெரிய சைஸ் ஆறாள் மீன் பிடிக்க முடியல கைஸ். இந்த ஆறாள் மீன் தான் பிடிக்க முடிஞ்சிச்சு. அப்பாடி. ஆனாலும் ஓகே. ஆனால் இதாலே சரியான சைஸ் தான் உண்மையிலே சொல்கிறேன். ஆனால் அதே சைஸுக்கு தான் இது இருக்குது பாருங்க. ஒருவேளை இதான் அந்த ஆறாள் மீன் நினைக்கிறேன். அடுத்தது நாங்கள் பார்த்த மாதிரியே கண்டை. அடுத்தது ஒரு ஆறாள் மீன், அடுத்த ஒரு ஆறாள் மீன், அடுத்தது குட்டி ஆறாள் மீன். மொத்தத்தில் நாலு ஆறாள் மீன், ஒரு பிக் சைஸ் கண்டை. அவ்வளோதான் கைஸ், முடிஞ்சிச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க guys. Bye, take care, bye.